இவ்வளவு பணத்துக்கு மேல் டெபாசிட் செய்தால் அவ்வளவு தான் என்றும் வருமான வரித்துறை வீட்டுக்கே வந்துரும் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த பணத்தினுடைய பரிவர்த்தனை எப்படி இருக்க வேண்டும் என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சேமிப்பு கணக்குகளில் வைப்பு தொகைக்கு வரம்பு இல்லை என்றாலும் குறிப்பாக அவை குறிப்பிட்ட வரம்புகளை மீறினால் பெரிய பண வைப்புகள் வருமான வரித்துறையின் கவனத்தை ஈர்க்கக்கூடும். ரொக்க பரிவர்த்தனைகளுக்கு கடுமையான வழிகாட்டுதல்களும் உள்ளன. மேலும் குறிப்பிட்ட வரம்புகளுக்கு மேல் டெபாசிட் செய்யும் போது பேன் விவரங்கள் மற்றும் வருமான ஆதாரம் தேவைப்படுகிறது. இந்த நிலையில்தான் சேமிப்பு கணக்கு வைத்திருப்பது இன்றைய உலகில் அவசியமான ஒன்றாகும். அரசின் திட்டங்களை பெறுவதற்கும் டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை நடத்துவதற்கும் இது அவசியமான ஒன்றாக இருக்கிறது. குறைந்தபட்ச இருப்பு தொகையை பராமரித்து குறித்த விதிகள் இருந்தாலும் இந்த கணக்குகளில் பண வைப்பு தொகை தொடர்பான குறிப்பிட்ட வழிகாட்டுதல்களுக்கும் உள்ளது. சேமிப்பு கணக்குகளில் எவ்வளவு பணத்தை டெபாசிட் செய்யலாம் என்பதற்கு வருமான வரித்துறை வரம்புகளை நிர்ணயித்துள்ளது. உங்கள் சேமிப்பு கணக்கில் எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் வைத்திருக்கலாம். நீங்கள் எவ்வளவு சமநிலையை பராமரிக்க முடியும் என்பதற்கு மேல் வரம்பு இல்லை. இது வங்கியிலிருந்து அவ்வப்போது வட்டி பெறும்போது உங்கள் பணத்தை பாதுகாப்பாக வைத்திருக்க அனுமதிக்கிறது. இருப்பினும் இருப்புக்கு வரம்பு இல்லை என்றாலும் பெரிய பண வைப்புக்கான வருமான வரித்துறையின் கவனத்தை ஈர்க்கக்கூடும் என்பதை நினைவில் கொள்வது அவசியம். குறிப்பாக அவை குறிப்பிட்ட வரம்புகளை மீறினால் என்பது குறிப்பிடத்தக்கது. காசோலைகள் அல்லது ஆன்லைன் பரிமாற்றங்கள் மூலம் நீங்கள் எவ்வளவு பணத்தை வேண்டுமானாலும் டெபாசிட் செய்யலாம் என்றாலும் பண வைப்புகளுக்கு கடுமையான வழிகாட்டுதல்களும் உள்ளன. கருப்பு பண புழக்கத்தை தடுக்கவும் வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்தவும் அரசு வரம்புகளை விதித்துள்ளது. ஒரே நாளில் 50,000 அல்லது அதற்கு மேல் ரொக்கமாக டெபாசிட் செய்தால் உங்கள் நிரந்தர கணக்கு எண்ணை, அதாவது பேன் வங்கிக்கு வழங்க வேண்டும். கண்காணிப்பு நோக்கங்களுக்கான வருமான வரித்துறைக்கு பெரிய ரொக்க டெபாசிட்டுகள் தெரிவிக்கப்படுவதை இந்த விதி உறுதி செய்கிறது. ஒரே நாளில் 1 லட்சம் வரை ரொக்கமாக டெபாசிட் செய்ய வங்கிகள் அனுமதிக்கின்றன. நீங்க அடிக்கடி டெபாசிட் செய்பவராக இல்லாவிட்டால் வங்கியின் விருப்பத்தை பொறுத்து இந்த வரம்பு 2.5 லட்சமாக நீட்டிக்கப்படலாம். அதே போல முழு நிதியாண்டுக்கும் சேமிப்பு கணக்குகளில் அனுமதிக்கப்படும் அதிகபட்ச ரொக்க வைப்பு 10 லட்சம். உங்களிடம் பண கணக்குகள் இருந்தாலும் இந்த வரம்பு உங்கள் எல்லா கணக்குகளிலும் உள்ள மொத்த தொகையாகும். முறையான ஆவணங்கள் அல்லது வருமான ஆதாரம் இல்லாமல் இந்த தொகையை விட அதிகமான டெபாசிட் செய்வது வருமான வரித்துறையின் ஆய்வுக்கு வழிவகுக்கும். ஒரே நிதியாண்டில் சேமிப்பு கணக்கில் ரொக்க வைப்பு தொகை 10 லட்சத்துக்கு மேல் இருந்தால் வருமான வரித்துறைக்கு தெரிவிக்க வங்கி கடமைப்பட்டுள்ளது. இது சட்டவிரோத வருமானம் அல்லது விவரிக்கப்படாத சொத்து ஆதாரங்களை காட்டுவதற்கான அரசாங்கத்தின் முன்முயற்சியின் ஒரு பகுதியாகும். 10 லட்சத்துக்கு மேல் ரொக்கமாக டெபாசிட் செய்தால் வருமான ஆதாரத்தை அளிக்க வேண்டும். உங்கள் வருமான வரி கணக்கை ITR தாக்கல் செய்யும் போது இந்த சான்று ஆவணப்படுத்தப்பட வேண்டும். கணக்கில் காட்டப்படாத வருமானத்திலிருந்து டெபாசிட் செய்யப்பட்ட தொகை என்று வருமான வரித்துறை கண்டறிந்தால் நீங்கள் கடுமையான தண்டனைகளை சந்திக்க நேரிடும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது வருமான வரித்துறையின் விதிமுறைகளுக்கு இணங்க பின்வரும் படிகளை பின்பற்றுவது நல்லதாகும். ஒரே நாளில் 50,000க்கும் அதிகமான பெரிய ரொக்க டெபாசிட்களுக்கு எப்போதும் உங்கள் பேன் எண்ணை வழங்க வேண்டும். அனைத்து பெரிய பரிவர்த்தனைகள் மற்றும் வருமான ஆதாரங்களின் பதிவுகளை வைத்திருங்கள். உங்கள் வருமான வரி கணக்கை ITR துல்லியமாக தாக்கல் செய்யுங்கள். பெரிய பண வைப்புகளை உட்பட அனைத்து வருமான ஆதாரங்களையும் தெரிவிப்பது அவசியமாகும். தேவையற்ற ஆய்வுகளை தவிர்க்க பெரிய தொகைகளுக்கு டிஜிட்டல் அல்லது காசோலை அடிப்படையிலான இடமாற்றங்களை பயன்படுத்துவதை கவனியுங்கள்.
சேமிப்பு கணக்கில் நீங்கள் வைத்திருக்கும் பணத்திற்கும் வரம்பு இல்லை என்றாலும் வெளிப்படைத்தன்மையை உறுதிப்படுத்தும் பண மோசடியை தடுக்கவும் ரொக்க டெபாசிட்களுக்கு வருமான வரித்துறை தெளிவான வரம்புகளை நிர்ணயித்துள்ளது. உங்களிடம் முறையான வருமான ஆதாரம் மற்றும் முறையான ஆவணங்கள் இருந்தால் கவலையின்றி பெரிய தொகையை டெபாசிட்டும் நீங்கள் செய்யலாம். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.